சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 105 பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான்.
வண்டி போடு, வண்டி போடு.
இவனோட சேர்ந்து பொழைக்கிறியா சேர்ந்து பொழைக்கலையா? ரெண்டே பதில்.
பேசுமா.
உன்னை வளவளன்னு கேட்க விரும்பல.
சேர்ந்து தான் பொழைக்கிறேன்.
ஏன் ரெண்டு பேருமே ஒத்து வர மாட்டேங்கிறீங்க?
பேசுமா.
ஏமா
சண்டை அடிக்கடி வருது.
எதனால வருது?
சும்மா ஏதாச்சும் பேசும் மூச்சுல எதுக்குன்னே தெரியல. சண்டை எதுக்கு வருதுன்னே தெரியல.
நீ வார்த்தையை விட்டுட்டியே. அவன் செய்யறதும் அதே மாதிரி தானே பண்றான். இது குடும்பமா?
இல்லை.
நீ ஒரு வழியில போறதும் அவன் ஒரு வழியில போறதும் குடும்பமா?
இல்லை.
குடும்பம்னா என்ன?
நல்லா
நீ ஆம்பளை கணக்கா ஆடுற, அவன் பொம்பளை கணக்கா தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது எங்க போய் முடிய போகுது?
தான் தெரியல.
என்னன்னு தெரியலையா? என்னன்னு தெரியலையா? என்ன பண்ண போறேன்னு புரியலையா?
என்ன பண்ண போறேன்னே புரியல.
வாழ வைங்க சாமி ரெண்டு பேரையும்.
என்ன ஐயா?
ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வைங்க.
இவளும் சரியில்லை, இவனும் சரியில்லை. இவன் எதை எடுத்தாலுமே பிரச்சனைக்கு உரியவ. இவன் தொட்டதெல்லாம் பிரச்சனையா தான் போய் முடியுது. இவளுக்கு வந்து இவனோட இவ கேப்பா பேச்சு கேட்கறா. இப்ப கேப்பா பேச்சு கேட்டுக்கிட்டு புருஷனை ஆட்டி படைக்கிறா. இந்த புருஷன் வேணாங்கிற அளவுக்கு பேசிட்டா, வார்த்தையை விட்டுட்டா. ஆய் அப்ப யாரும் உன்னை பார்க்க மாட்டாங்க. தாலி கட்டின புருஷன் தான் கடைசியில் உன்னை பார்ப்பான். என் புருஷன் இப்படி இருக்கிறான், என் புருஷன் அப்படி இருக்கிறான்னு இப்ப ஊர்ல நான் சொல்றியா? அப்ப சம்மதப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஆமாமா.
அப்பயும் அவனை வேணான்னு சொல்லி அவன் இன்னொருத்தி கல்யாணம் பண்ணி நல்லா இருந்திருப்பான்ல. எதுக்கு இப்ப இவன் வாழ்க்கையில பூந்தி இவனை வேணாங்கிற?
பதில் பேசுங்க.
ஒண்ணு அடம் முடிச்சு அவனை திருத்தணும்,
ஆமா.
ஆமாமா.
இல்லைன்னா அவனை விட்டுறணும்.
ஆமாமா.
ஆனா உனக்கு விடுற எண்ணம் தான், உனக்கு வாழ்ற எண்ணம் இல்ல.
சொல்லுவா. ஆமா.
ஒழுங்கா சேர்ந்து வர கேளுங்க.
நல்லபடியா வைக்கணும்னு சொல்லுங்கம்மா.
சேர்ந்து வாழணும்னு கேளுமா.
மனம் போன வாழ்க்கையை எடுத்துக்கிறியா? நான் பிரிச்சு விட்டுறேன்.
சேர்ந்து வாழ்ந்துறோம்.
நீ அமைதியா இருங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் எல்லாமே.
நான் அவகிட்ட பேசுறேன், யாரும் பேசாதீங்க. உன்னை பிரிச்சு விட்டுறேன், அவன் நல்லா வாழ்ந்துட்டு போறான், நீ போய் பொழைச்சிக்கிறியா?
இல்லை, சேர்ந்து.
உனக்கு சொல்லி கொடுக்குறவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா?
இல்லை.
உனக்கு உன் ஆயப்ப உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா?
இல்லை.
இல்லை நான் உன்னை பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்றவன் எவனாவது உன்னை பாத்துக்க போறானா?
இல்லை.
நீ எத்தனை கல்யாணம் பண்ணி திருப்பி வந்தாலுமே என்ன சொல்லுவாங்க? இவன் ரெண்டாம் தரம் அவனோட பொண்டாட்டி தான்
ஆமா,
ஆமா.
அப்படிங்கிற பேர் தான் இப்போ உனக்கு நிலைச்சிருக்குது.
கெட்ட பேர் தான் சொல்லுவாங்க.
உனக்கு நீ வாயே அடங்கல மனுஷா, உன் மேல தப்பு இருக்குதாயா?
ஆமா.
புருஷனுக்கு துரோகம் பண்ணாத, உண்மையா இரு.
சரிம்மா.
நீ பண்றது சரியில்லை, நீ தேவையில்லாத பிரச்சனையில இருக்கிற, உன்னால பெத்தவங்களுக்கு சங்கட்டம், நீ கெட்டு போயிட்டாலும் அவங்க அனுபவிச்சு நிற்பாங்க.
சரிம்மா.
நீ வேற ஒருத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற, அவங்க உனக்கு கடைசி வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டாங்க.
சரிம்மா.
ஐயா, உன் அம்மாலாம் அப்பாவி, உங்க அப்பனும் இல்லை, குடும்பமே நிராகதயத்துல இருக்குது.
சரிம்மா. சரிம்மா. ஆமாங்கம்மா. ஆமா.
உன்னை கூட்டிட்டு போய் உன் அம்மா அப்பா வச்சுக்க முடியாது. நீ அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு ஏண்டியும் உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற.
ஆமா. தப்பு தப்பா கரெக்டா இருக்கேன்னு சொல்லுங்க. வாய் திறந்து.
எந்திரிடா ஒரு நிமிஷம். அவன் காலில் வந்து மன்னிப்பிக்கல, நான் இனிமேல் சேர்ந்து பொழைக்கிறேன்னு சொல்லு.
வாய் திறந்து சொல்லுமா.
வாய் திறந்து பேச.
இனி சேர்ந்து பொழைக்கிறேன்.
நான் பண்ண தப்பு தான் சொல்லு.
நான் செஞ்சது தப்பு தான்,
ஆனா பண்ண தப்பு தான்.
உன்னை வேணான்னு விட்டுட்டு வேற ஒருத்தனோட போய் வாழ்றதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டாங்க. இவ புத்தி மாதிரி போற மாதிரி செஞ்சுவிட்டாங்க. நீயே ஒரு குடும்பத்துல அடங்கி பொண்டாட்டி மனசை புரிஞ்சு பொண்டாட்டிக்கு இனிமேல் உண்மையா இருந்துக்கணும். அவளுக்கு என்ன கேட்கறோல வாங்கி தந்து அவளை புரிய வைக்கணும். கிட்ட உட்கார வச்சு, ஐயா நம்மளுக்கு குடும்பத்துல கஷ்டம்,
சரின்னு கேளுங்க. எந்திரிங்க.
சரிம்மா.
எந்திரிங்க.
நம்ம குடும்பத்துல பிரச்சனை, நம்ம இப்படிதான் வாழணும்னு நீ அவளை சொல்லி இவ்வளவுதான் வருமானம் வருது, இந்த வருமானத்துக்குள்ள பொழைச்சிக்கலாம் நீ சொல்லணும். நீ சொல்ல மாட்டேங்கிற, அவகிட்ட உட்காந்து பேச மாட்டேங்கிற.
சரிம்மா.
அவன் என்ன பண்றான், இவன் இப்படி சரியில்லை, இவனை விட்டுட்டு நம்ம வேற ஒருத்தனோட போலான்னு இவ மனசுல முடிவாயிடுச்சு. இவ கூட்டாளியெல்லாம் வேற மாதிரி மாத்திட்டாங்க அவளை.
எந்திரிங்க.
கவனம் தேவை.
சரிம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு.
அது ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க.
என்ன ஊராயா நீங்க?
என்ன ஊரு?
என்ன ஒரு
கன்னியாகுமரி. கன்னியாகுமரி. அனுசரிச்சு பேசுங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் அனுசரிச்சு பேசுங்க. தப்பான எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு வாழ்ற மாதிரி பாரு பாப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ.
கட்டாயம் சேர்த்தி வாழ்த்தி தரேன்.
தள்ளி நில்லு.
நாக்கறுத்தவ பகலாமுகி கோயிலுக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவை. அங்கேயே இருக்குது திருநெல்வேலியிலே.
தெரியுங்களா?
கவனமா போயிட்டு வாங்க. ஒரு மாசம் போய் அந்த குண்டத்துல கலந்துக்குங்க. பகலாமுகி, சரியா?
மகளா.